ஒரு கவிதை நூல், வாழ்க்கை காட்டிய வரிகள். வாழ்க்கை காட்டிய வழி சொல்லலை, வழியையும் சொல்லலை, வரியை சொல்றாரு. எந்த வரின்னு தெரியல, நிறைய வரி போட்டுக்கிட்டு இருக்காங்க, எந்த வரின்னு சொல்லலை. ஆனால் இதுக்குள்ள அதை பற்றிலாம் நிறைய விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கவிதைன்னா என்ன அப்படிங்கிறத பத்தி பாரதி சொன்னதை ஒரு விஷயம் சொல்றாங்க. சொல் புதிது, சுவை புதிது. சொல்றதுல என்ன சொல்ல போறோம், புதியது எப்படி இருக்கும், அப்பதான் நீங்க கவனிக்கப்படுவீங்க அப்படின்னு விஷயம். நான் இப்ப இங்க வர்றதுக்கு வந்து ஒரு நாடகம் ஒன்று பயிற்சி பண்ணிட்டு இருந்தேன். அதுல ஒரு பறை, அதுல பறை இசைக்கலைகளை கலக்குறாங்க. அவங்க ஒரு தமுக்கு அடிக்கிற ஒரு விஷயம் அடிப்பாங்க. அவங்க ஒரே மாதிரி அடிச்சா, இப்படி அடிச்சா நல்லா இருக்காது, இதை கொஞ்சம் மாத்துங்க, உங்களை ஈர்க்கணும் அப்படின்னு அந்த ஆடுகளை கொஞ்சம் மாத்தினேன். நீங்க எல்லாரும் ஒரே மாதிரி போனாக்க நல்லா இருக்காது, அது கொஞ்சம் ஒரு விஷயத்தை மாறும்பொழுது தான் ஈர்க்கப்படுவீங்க, கவனிக்கப்படுவீங்கன்றல. அது மாதிரி சொல் புதிது பொருள் புதிது என்று பாரதி சும்மா சொல்லவில்லை. எதை சொன்னாலும் புதியது தேவை, அப்பொழுதுதான் நீங்கள் கவனிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. பாப்லோ நெருடா வந்து கவிதையை பற்றி சொல்றாரு. அவர் சொல்றது என்னன்னாக்கா, படித்தவர் படிக்காதவர் எல்லோரும் உண்ணக்கூடிய ரொட்டியாக இருக்க வேண்டும் உன் கவிதை. படித்தவர் படிக்காதவர் எல்லோரும் உண்ணக்கூடிய ரொட்டியாக இருக்க வேண்டும் உன் கவிதை அப்படிங்கிறார். இதை நம்ம யாருக்காக எழுதுறோம்? அந்த கவிதையை எனக்காக எழுதுறேன்னா, மக்களுக்காக எழுதுறேன், யாருக்காக எழுதுறேன்? கவிஞர் குபேர் சொல்லுவார், இதையும் நான் எழுதாவிட்டால் என்ன மசருக்காக கவிதை எழுத வேண்டும் அப்படிம்பார். எவ்வளவு கோபம் பாருங்க. அப்போ நேற்று ஒரு நிகழ்ச்சி, வரலாறு பண்பாடு சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி, இதையும் செய்யலாம் என்னத்துக்கு ஒரு 3 பேர் அவங்க கை காசு செலவு பண்ணிட்டு வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறாங்க. அது மத்தியானம் ஒரு 3 பேராசிரியர் வந்து கொண்டுட்டானுங்களே, ஏன்டா உங்களுக்கு கூட்டம்னு ஆயிடுச்சு. ரெண்டு வார்த்தையில கூப்பிடக்கூடாது, இனி என்ன இல்லை, நான் அதுக்குள்ள அடங்கவே மாட்டேன் அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. அப்ப ஒரு கவிதை எதை சொல்ல வேண்டும், யாருக்கு சொல்ல வேண்டும், முதல்ல யாருக்கு சொல்ற அந்த கவிதையை, அது முக்கியமானது. அப்பதான் அது போய் சேரும். கேட்டார் விழிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதும் சொல், ஒரு சொல்லுதான். அந்த சொல் எங்களுக்கு நல்லா தெரியும். அந்த சொல் எப்படிலாம் சில விஷயம் வந்துச்சுன்னு நான் அதுக்குள்ள போக விரும்பல. சரி, அப்படி இந்த வாழ்க்கை வரிகள் அப்படிங்கிற கவிதை தொகுப்புல நிறைய விஷயத்தை நல்லா பேசுறார் ராமானுஜம். இந்த ராமானுஜம்ன்ற பேரை கேட்டோம்னா எனக்குள்ள ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னாக்கா, என்னுடைய நாடக பேராசான் வந்து ராமானுஜம், இந்தியாவில் தலை சிறந்த நாடக கலைஞன், இறந்துட்டார். அவரை தான் நாடகத்தை கற்றுக்கிட்டேன்.
ஏன்னா எனக்கு பேச தெரியாது, நடிக்க தெரியாது, எனக்கு வாழ்க்கையே தெரியாது. கொஞ்சம் தெரியும் நாடகம், கொஞ்சமும் தெரியாது வாழ்க்கை, அவ்வளவுதான். அவருக்கு தகுந்த மாதிரி நடிக்கிறது இல்லை, தெரியாது தெரியாது. இதுதான். ஏன் மனைவி சொல்றாங்க உனக்கு பொழைக்க தெரியாது. 4 நாளா ஓடிக்கிட்டு இருக்கேன், 4 நாளா வீட்டுல சாப்பிடல, ஏன் கை காசு செலவு பண்ணுது? சில நேரத்துல ரமணி உதவி செய்வாரு, ஆனாலும் எனக்கு ஒண்ணும் கிடைக்கல. ஆனா ஒரு சந்தோஷம் கிடைக்கல, எனக்கு ஒரு மகிழ்ச்சி கிடையாது, யாருக்கும் கிடைக்காது. அப்ப ஒரு படைப்பாளனுக்கு வாழ்க்கை நிறைய விஷயம் சொல்லிக் கொடுக்குது. பாருங்க, பாரதிக்கு ஒண்ணுமே இல்லை, சோத்துல சொல்றான், எத்தனை கோடி இன்பம் வைத்தா இறைவா, எவ்வளவு விஷயம் இருக்குது. நம்ம தான் இருக்கோம் வாழ்க்கை, அது இல்லை இது இல்லைங்கிறான். படுத்த தூங்க முடியல ரொம்ப பேருக்கு. நான் தூங்கிடுவேன், படுத்து அடுத்த நிமிஷம் தூங்கிடுவேன். ஆனா படுத்து தான் 1 மணிக்கு 4 மணிக்கு எழுந்திருச்சிடுறேன், அலாரமா வைக்கிறது இல்லை. ஏன்னா அதுக்குள்ள எனக்குள்ள ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கு. அப்போ ஒரு கவிதை நம்மளை எப்படி எல்லாம் ஆற்றுப்படுத்த வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும், ஒரு மாற்று சிந்தனை கொண்டு செல்ல வேண்டும். அது ராமானுஜம் கவிதையில நிறைய சில இடத்துல இருக்கு. அதுக்குள்ள எனக்கு சில முரண்பாடுலாம் இருக்குது, நான் அவருக்கு தனியாக சொல்லியிருந்தேன். அவர் சொன்னார், கனவுகள் கற்பனை மீரா மேல கொஞ்சம் ஈடுபாடு இருக்குது, பாரதி மேல ஈடுபாடு இருக்குது, அதெல்லாம் அங்கங்க கொஞ்சம் தெரிக்குது, அது தெரியும். எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அவன் வேண்டதை வச்சுக்கிட்டு சாப்பிட்டதை சொல்லிடலாம் அப்படிம்பாங்க. என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறோம், அப்படி வச்சுக்கிட்டு இவன் என்ன புத்தகம் வாசிச்சான்னு சொல்ல முடியும். சில பேர் இருக்கான், எல்லாம் இருக்கான், ஆனா அவனுக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனா வெளியில உட்காந்து ஒரு பெருசா காமிச்சிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அப்படியெல்லாம் இல்லாமல் சில கவிதைகள் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும், ஈஸியா படிக்க முடியுது. அப்ப நமக்குள்ள ஒரு மாறுதல் ஏற்படும். அப்புறம் தோழர் சொன்னாங்க, அவங்களாம் தொழிற்சங்கத்தில் இருந்தவங்க, அவங்களுக்கான ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த மாதிரி KMS ரகசியமா சில கவிதை இருக்கும். அது ரகசிய கவிதைனா இல்லை, அது வாட்ஸ்அப்ல அனுப்புவார். நான் சொல்லியிருக்கேன், நல்லா இருக்கு தோழர் கவிதை, அது காதல் கவிதை ரொம்ப அற்புதமா இருக்கு எழுதுவாரு. நான் சொல்லியிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கு, அது போடுங்க. என்ன தோழர் போடல, இல்லை போடுங்க, வரணும், அது ஏதோ ஒரு வகையில் அதை பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த வாழ்க்கை வரிகள் அப்படிங்கிற இந்த கவிதை தொகுப்பு முழுக்க விரிவா வந்து கவிஞர் காமு பேசுவார். என்னுடைய ஊர் ஒரத்தநாடு பக்கத்துல கணந்தங்குடின்னு என்னுடைய கிராமம். அங்க ஒரு பிரம்மாண்டமான தேர் இருக்கும். அந்த தேரை தோல்ல தான் தூக்கிட்டு போவாங்க. அதுக்கு முன்னாடியான ஒரு சின்ன தேர் கொண்டு போவானோ. அந்த தேர் என்னன்னாக்கா, போக முடியாத இடத்துக்கு சின்ன இடத்துக்கு அந்த தேர் போய் தேங்காய் உடச்சு வந்துருவானோ. அது மாதிரி நான் சின்ன தேர் கொஞ்சோண்டு போவேன், பெரிய தேர் இது வரும், அப்ப நீ அதை பார்த்துக்கலாம். அது ஒரு பிரம்மாண்டம் அந்த பெரிய தேர். இப்ப நான் ரசித்தது இருக்குல்ல, அச்சத்தில் நம்மளை எல்லாம் உறைய வைக்கும் காரிருள். இன்னமும் இருட்டுன்னா நமக்கு ஒரு பயம் இருக்கு. நீங்க சினிமா கோட்டையில செகண்ட் ஷோ பார்க்கும்போது கரண்ட் கட்டாயம் எல்லாம் ஓன்னு கத்துவாங்க, எல்லாம் நம்மளும் கத்திருக்கோம், கத்துவோம். நான் எங்க ஊர்ல கொஞ்சம் ஒரு இடத்துல ஒரு மடத்து சந்து சொல்லுவோம். அங்க அப்பெல்லாம் சின்ன குண்டு பல்பு உள்ள போடுவானுவோ, ஓரமா வந்து வெளிக்கிறதுக்கு ஒண்ணுக்கிறதுக்கு போறோம். ஒரு பையன் பண்ணுவோம், பாட்டு பாடி வேகமா முடியாரு. அவனுக்கு இருட்டுனா பயம். இப்ப இன்னமும் இருட்டுன்னா ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு. அது சொல்றாரு, அச்சத்தில் நம்மையெல்லாம் உறைய வைக்கும் காரிருள். அந்த இருட்டு இருக்குல்ல, அடர்ந்த இருட்டு.
இவர் ஒரு கவிஞர் இருப்பார், டக்குனு பேர் வர மாட்டாங்க, சொல்லுவாரு, இரவை பிடித்து எடுத்தது போல் படுத்துக் கொண்டிருந்தது அந்த ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டி சுருண்டு படுத்திருக்குது, கண்ணங்கரேன்னு இருக்கிற இரவை பிழிந்து எடுத்தது போல் படுத்து கிடந்தது அந்த ஆட்டுக்குட்டி அப்படிம்பார். அது போல சொல்றாரு, உறைய வைக்கும் காரில் அரண்டு நிற்கிறது சிறு தீக்குச்சி. அந்த தீக்குச்சியை பார்த்து அந்த இருள் பயந்துகிட்டு இருக்குதான். நான் ஒரு நினைப்பேன், தீக்குச்சி அந்த தீப்பெட்டிக்குள்ள இருக்கிற எல்லா தீக்குச்சியும் மருதாணி போட்டிருக்கு. உங்களுக்கு தான் தெரியும், இந்த மருதாணி விரல்ல குப்பி குப்பியா போட்டிருக்கும்ல, அது போல இந்த மருதாணி எடுத்த பிறகு அதுக்குள்ள ஒரு சிகப்பு இருக்கும். அது போல இந்த தீக்குச்சியை உரசினப்பல அது ஒரு சிகப்பு வரும். ஆனா அந்த தீக்குச்சி உறைஞ்சிருக்குது. அந்த தீக்குச்சி உரசுனாக்க வெளிச்சம் வரும், சிகப்பு வரும். அது போல இந்த இருட்டு பயந்துகிட்டே இருக்குது. நம்ம எப்ப உரச போறோம்னு தெரியல. புரியுதா? அந்த இருட்டை விரட்டுவதற்கு நாம் எப்ப உரச போறோம்னு தெரியல. அப்படி ஒரு கவிதை. அப்புறம் காடுகள் அழிக்கப்படுறதுக்கு இருப்பார். நான் என்னுடைய ஆதித்தாய் ஒரு நாடகம் எழுதியிருப்பேன். காட்டை அழிச்சதரு கனமழ பெய்யாது, பூமி எல்லாம் பற்றி எரிய பொழப்ப கெடுத்ததாரு, காட்டே அழிச்சவன காவு கொண்டு போகாதோ, மரத்தை முறிச்சவன மண்மூடி போகாதோ, தன்னானே தானானே தன்னானே தானானே அப்படி ஒரு பாட்டு வரும். சொல்றாரு, மரங்களை காடை எல்லாத்தையும் அடிச்சு அழிச்சாச்சு. சொல்றாரு, வலிச்சாச்சு, எல்லாத்தையும் மொத்தமாக தான் வலிச்சாச்சு. 8 வழிச்சாலை போடுவதற்காக 8 வழிச்சாலையில் அசுர வேகத்தில் பறக்கின்றன ஆக்சிஜன் சிலிண்டர் ஏற்றிக்கொண்ட லாரிகள். எப்படி பாருங்க, எல்லாத்தையும் அழிச்சாச்சு. ஆக்சிஜன் சிலிண்டர் ஏற்றிய லாரி வந்து வேகமா போகுது. யாருக்கடா இதெல்லாம்? புவியர் சொல்லுவாரு, இந்த 4 வழிச்சாலையும் புற வழிச்சாலையும் எவனுக்கடா போடுறீங்க? இந்த புற வழிச்சாலை நீங்க போனா எங்கேயுமே டீ குடிக்க முடியாது, இந்த பக்கம் இருக்கிறோம் அந்த பக்கம் போக முடியாது. அப்ப யாருக்காக இந்த சாலை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. நம்ம எல்லாத்துலயுமே ஒரு மழுங்கத்தனமா இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு சூழல் வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு மழுங்க அடிக்கிறாங்க எல்லா சூழலும். இப்படியான சில கவிதைகளை அண்ணன் நிறைய சொல்லியிருக்கிறாரு. நாங்க நெல்லுக்காய வச்சு அது பதமா இருக்குதான்னு பார்ப்போம். உங்களுக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்கான்னு தெரியல. ரோட்டில் நெல்லுக்காய வச்சு பதமா இருக்குன்னு பார்ப்போம். அவருக்கு தெரியும், அவர் எங்க ஊருக்காரனாலும் தெரியும். அதை என்ன பண்ணுவாங்க, குதிகாலில் தேய்ப்பாங்க. தேய்ச்சி 2-3 அரிசி எடுத்து வாயில போட்டுப்பாங்க. பதமா இருக்கு, இன்னைக்கு வச்சு நாளைக்கு அரைச்சிடலாம் நான். அது போல 2 அரிசியை தேய்ச்சி நான் போட்டு பதமா இருக்குங்கிறேன். என்னை விட பெருசா இவர் போய் மிஷின்ல போட்டு அரைச்சி எல்லா அரிசியும் நல்ல அரிசி அப்படின்னு சொல்ல போறார். நன்றி, வணக்கம்.